எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்துல தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்துல காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்துல குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்துல புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல எண்பத்தி மூணு டிகிரியில குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்துல சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம் குரு தட்சிணாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல நூத்தி மூணு டிகிரியில சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்துல, புதன் நூத்தி இருபத்தி ரெண்டு டிகிரியில நூத்தி முப்பத்தி நாலு டிகிரியில சூரியனும், நூத்தி இருபத்தி ரெண்டு டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்துல புதனும், அதே ஐந்தாவது பாவகத்துல கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்துல நூத்தி நாற்பத்தி நாலு டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்துல செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் நூத்தி எழுபத்தி ஒரு டிகிரியில அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்துல, காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்துல தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல முன்னூத்தி இருபத்தி நாலு டிகிரியில ராகு, காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது பாவகத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்துல முன்னூத்தி முப்பத்தஞ்சு டிகிரியில சனி பகவான். எதுக்காக இந்த விவரம் எல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டுதான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டு உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ரிஷப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு மூன்றாவது பாவகம் தகரிய ஸ்தானத்தில் இருக்கார். தனிச்சிருக்கார். சனி பகவானுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஏற்படும். செப்டம்பர் மாதம் மூணாம் தேதியிலிருந்து சாதகமான நேரம் ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு. ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துல குரு பகவான் இருக்காரு. எல்லாருமே யூடியூப் சேனல்ல ஆஹா ஓஹோன்னு சொல்லி இருந்திருப்பாங்க, ஒரு நல்லதும் நடந்திருக்காது. செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் மூணாவது பாவகத்துல இருக்கிறதும், மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தைரியஸ்தானாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்துல நீச்சம் பெற்று உச்சமான உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பிரமாதமான நேரம் பார்த்துக்கிடுங்க. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கான நேரம். ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு உண்டான நேரம். நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உழைப்புன்ற விதை விதைச்சா வளர்ச்சி அப்படின்ற ஒரு விருட்சம் நூறு சதவீதம் வரும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானாதிபதி குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய கிருஷ்ணா, அதாவது நம்ம தன்னுடைய சுயசாரம் குரு பகவானுடைய சுய நட்சத்திரம் ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரத்துல உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தை பார்க்கிறார். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையா இருந்த தடைகள் நீங்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரும். ஒரு சில குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார சங்கட சலுப்புனா அந்த சங்கட சலுப்புகளை சரிப்படுத்தி விடும். திருமணகாரகன் சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் மூன்றாவது பாவகத்துல மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதி திருமணஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய சூழல்ல திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு அந்த சந்திர பகவான் தான் சாரம் கொடுத்திருக்கார். ஐயா, சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் இல்லைங்க. சும்மா வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறதுக்கு நான் பிரசன்னம் பார்க்கலைங்க, வாக்கு சொல்லலைங்க. ஜோதிடம் அப்படின்றது கணிதங்க. அது திருக்கணிதமாக இருந்தாலும் சரி, வாக்கிய கணிதமாக இருந்தாலும் சரி, கணக்கு இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு கிரகம் எந்த பாவகத்தில் இருக்குது, யாருடைய சாரத்தில் இருக்குது, எத்தனை டிகிரியில் இருக்குது, அதை கொண்டு தான் பலனை சொல்ல முடியும்.
குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் நாலாவது பாவகம் சுபஸ்தானத்தில் சுபஸ்தானாதிபதியோட சேர்ந்திருக்கிற நேரம் பிரமாதமாக இருக்கு. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் குடும்பத்துக்குள்ளார நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடு நீங்கும். திருமணத்தில் இருக்கிற தடைகளெல்லாம் நீங்க போகுது. நாகதோஷம் இருக்குது, செவ்வாதோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது, ஏன் கால சர்வதோஷம் இருக்குது. கோவில் கோவிலாக போய்கிட்டு இருக்கிறேனுங்க, பரிகாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, இதெல்லாம் ஓரம் தள்ளுங்க. திருமணத்தில் இருக்கக்கூடிய தடையை செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளார இந்த பிரபஞ்சம் சரிப்படுத்துறதுக்கான தருணத்தை நூறு சதவீதம் கொடுக்கும். நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா, நமக்கு எந்த நேரம் நல்ல நேரம், எந்த நேரம் கெட்ட நேரம்ன்றது பெருசாக யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா ஜோதிடம்னாவே ஏமாத்து வேற அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும், ஏன் செத்ததுக்கு அப்புறம் கூட அடக்கம் பண்ணும்போது கூட நல்ல நேரமாக ராகு காலமாக யமகண்டமான்னு பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல நாம் இருக்கோம். அற்புதமான ஒரு கலாச்சாரத்தோடு நம்ம பிறந்திருக்கோம். ஜோதிடர்கள் ஆயிரம் பேர் தப்பாக இருக்கலாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஐயாயிரம் பேர் லட்சம் பேர் தப்பாக இருக்கலாங்க. ஜோதிடம் ஒருபோதும் தப்பாக இருக்காது. ஒரு செயல் செய்கிறதா இருந்தால் அந்த செயல் செய்கிறதுக்கான நேரம் இருக்குதான்னு தயவு செய்து ஒரு முறை பார்த்துக்கிடுங்க. இருக்கிற நிலைமையிலேருந்து மேலே போகனாலும் இருக்கிற நிலைமையிலேருந்து மேலே போகலைனாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிட்டோம்னா தப்பாயிடும். ஒரு முறை ஒரு தொழில் செஞ்சு நஷ்டம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுக்க சுய தொழில் செய்கிறதுக்கான எண்ணமே இல்லாமல் போயிடும். தயவு செய்து உங்களுடைய நேர காலங்கள் பார்த்து பட்டம் பார்த்து பயிர் செய்யணுன்ற மாதிரி நேர காலங்கள் பார்த்து செய்யுங்க. செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரை தனஸ்தானம், தனஸ்தானாதிபதி சுபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. சுய தொழில் செய்யணுமா செய்யுங்க. இல்லை சார் நான் வெளிநாடு போன்ற விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க, பண்ணலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, செய்யலாம், தப்பில்லை. நான் வியாபாரம் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, உணவு சார்ந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க, செய்யலாம், தப்பில்லை. உங்களுடைய தன்மை அறிந்து உங்களுடைய ஜாதகத்தை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் இந்த நேரத்தை தொடங்குனீங்கன்னா நிச்சயமாக நல்லா இருக்கும். ஒன்று மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. இன்னைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கிறதுனா அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் நூறுக்கு வந்திருப்பாங்க. எடுத்த உடனே நூறு இடத்துக்கு வந்துருந்துருக்க மாட்டாங்க. இது உங்களுக்கான இடம், பார்த்துக்கிடுங்க. செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதியே வச்சுக்கோங்க. பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாவது பாவகத்துக்கு வராரு. ஐன சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க இதை. அப்போது குழந்தை பாக்கியத்தில் நல்லது நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லைங்க, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, பன்னெண்டு வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியத்தில் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னா ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாவது பாவகத்துக்கு வந்து குரு பகவானுடைய பார்வைக்குள்ளார வரார்.
ஐன சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்துக்கு வந்தாலும் குரு பகவானுடைய தன்னுடைய சுய சாரத்துக்கு வரார், சுய பார்வையில் வரார். இந்த நேர காலங்கள் குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீக்கும், கணவன் மனைவிக்குள்ளார நிம்மதி சந்தோஷத்தை ஏற்படுத்தும், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நிறைவான வாழ்க்கையை ஏற்படுத்துறதுக்கான தருணம் இதுதானுங்க. இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னா, சவகாசம். பசு பசுவோட சேர்ந்தா நல்லா இருக்கும், பசு பன்னியோட சேர்ந்தா சொல்லவே தேவையில்லை. பனிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி ஆறாவது பாவகத்தில் வராரு. ஆனால் திருமண ஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான். ஆறில் செவ்வாய் வராரு அப்படின்னும் போது செவ்வாய் பாவகிரகம்தான், மறைவு ஸ்தானத்தில் வரும்போது அது நல்லதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் திருமண ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் வந்து அவர் ஆறாவது பாவகத்துக்கு வரும் பொழுது காதலர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் கொடுத்துவிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு கட்டம், பார்த்துக்கிடுங்க. கணவன் மனைவியாக ஆகணுன்ற ஆசையில தான் காதலர்கள் இருக்காங்க. நேற்றைய காதலர்கள் இன்றைய கணவன் மனைவி, இன்றைய காதலர்கள் நாளைய கணவன் மனைவி. அப்படி இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செப்டம்பர் மாதம் அந்த பதினாலு தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி வரை கொஞ்சம் பேசுகிறதோ அல்லது வெளியே போகிறதோ இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் உள்ள போகும், பார்த்துக்கிடுங்க. ஊசி இடம் கொடுக்கலன்னா நூல் உள்ள போகாது. ஒரு சங்கடத்துக்கு நம்ம காரணமாக இருந்துடக்கூடாது, பார்த்துக்கிடுங்க. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் அஞ்சாவது பாவகத்துக்கு வரார். செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி புதனும் மாறிடுவார். இது எப்படி இருக்குன்னா, புத்திரஸ்தானாதிபதி பூர்வீக ஸ்தானாதிபதி புதன் ஆட்சி உச்சம் பெற்று அதே பாவகத்துக்கு சூரிய பகவான் வந்து புதனாதித்ய யோகம் அப்படின்றது. பூர்வீக தொழில் செய்கிறவங்களா இருந்தால் இது பிரமாதமான ஒரு நேரமாக இருக்கும். சீனியர் சிட்டிசன் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறேனுங்க, உடம்புல ஒரு விதமான உபாதைகள் இருக்குதுங்க அப்படின்னா உங்களுடைய மன அழுத்தம் நீங்கும், உடல் உபாதைகள் சரியாகும். பூர்வீக தொழில் செய்கிற நண்பர்களுக்கு பிரமாதமாக இருக்கும். எங்கள் தாத்தார் செஞ்ச தொழில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, நான் சித்த வைத்தியம் பார்த்துட்டு இருந்தேனுங்க, பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்லை ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏன் நான் மருத்துவராக இருக்கிறேனுங்க, எந்த தொழிலாக இருக்கட்டும், நான் ஒரு கடகண்ணி வச்சுருக்கிறேனுங்க, எதுவாக இருக்கட்டும், பூர்வீக தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இது பிரமாதமாக இருக்கும். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாறுதல் மாற்றங்களை கொடுக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தருணத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை ஒரு முறை பார்த்துக்கிடுங்க, சரியா? இந்த பதிவு ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.